Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோலையுமே ஒரு நுண்ணுயிர் உரத்தை பற்றி, அதனோட சிறப்புகள், அதனோட பயன்பாடுகள், அதை எப்படி செடிங்களுக்கு கொடுக்கறது, அதை கொடுக்கறதால வந்து நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது, இது எல்லாத்த பற்றியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் மொபிலைசர் அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்டாஷ் உரம் உரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நுண்ணுயிர் உரம்னு சொல்லிட்டா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பயோ ப்ரொமோட்டர் அப்படின்னு சொல்லுவோம். வளர்ச்சிக்கு இதெல்லாம் பயன்படுதோ அதெல்லாம் ப்ரொமோட்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து முதல்ல நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து இந்த பொட்டாஷ் மொபிலைசர் நம்ம என்பிகே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பொட்டாசியம் சத்தை இது நமக்கு கொடுக்குது. அது எப்படி கொடுக்குது அப்படின்னா, நம்ம அசோஸ்பைரில்லம் பாஸ்போபாக்டீரியாவில் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் நம்ம இந்த பொட்டாஷ் மொபிலைசரை வந்து ஒரு செடிக்கு கொடுக்கும் பொழுது இந்த வேர் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள், மண்ணில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர் நுண்ணுயிர் சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் பண்ணிவிட்டு செடியை டைரெக்டாக அப்சர்வ் பண்ணிக்க வைக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. அந்த சத்துக்கள் எல்லாத்தையும் கரெக்ட் அந்த சத்துக்களை கரைச்சி இந்த பிளான்ட் அப்சர்வ் பண்ணிக்கிற மாதிரி இந்த நுண்ணுயிர் உரங்கள் வந்து செயல்படுதுங்க. இதால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடி வளர்கிறதுக்கு அந்த நுண்ணுயிர் உரங்கள் நம்ம கொடுக்குறோம். அது அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அது பூத்து காய் காய்க்கிற ஸ்டேஜ் வருதுல்ல. இப்போ எக்ஸாம்பிள் தக்காளி எடுத்துப்போமே, அதனோட காய்ச்சி அதனோட கலர் வருது இல்லை, தக்காளி பச்சை கலர்லேருந்து அந்த சிகப்பு கலராக மாறும்பொழுது அதனோட கலரை வந்து நல்லா நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. ஒன்ஸ் தக்காளி மட்டுமானா எல்லா பயிர்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். ஈவன் விதை நேர்த்தியாக கூட இதை பயன்படுத்தலாம். நெல் பயிர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் எடுத்து நம்ம ஒரு மூட்டை நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொட்டி விட்டு நல்லா கலந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விதை நேர்த்தியாகவும் இதை பயன்படுத்தலாம். நீங்கள் நெல்லுக்கு மட்டும்தானா அப்படின்னு இல்லை, நம்ம வீட்டில் வந்து காய்கறி செடிங்கெல்லாம் போடுறோம் இல்லையா, அது கூட நீங்கள் வந்து இந்த அசோஸ், பாஸ்போ, பொட்டாஷ் இது எல்லாத்தையுமே விதை நேர்த்தியாக பயன்படுத்த முடியும். அது ஒரு கூடுதல் தகவல் உங்களுக்கு. இந்த பொட்டாஷ் மொபிலைசர் வந்து நம்ம கண்டினியூஸாக பிளான்ட்டுக்கு கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அதனோட வளர்ச்சியோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. லாங்காக இருக்கும் அந்த வளர்ச்சியோட தன்மைங்கிறது. அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஹீல்டு எடுத்தக்கப்புறம் அடுத்த வேறு பயிர்கள் போடுறீங்க அப்படின்னாலுமே அதனோட வளர்ச்சியோட தன்மைங்கிறது வந்து ரொம்ப லா ரொம்ப நாளைக்கு அந்த மண்ணில் வந்து நீடிச்சிருக்கும். இதே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கல் பொட்டாசியம் சத்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து யூஸ் பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நா ரொம்ப இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணி பிளான்ட்டை வளர வச்சிரும். பட் அதனோட சத்து வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது. அதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயோ ஃபெர்டிலைசரில் வந்து பொட்டாஷ் மொபிலைசர் கொடுக்கும்பொழுது நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது, வளர்ச்சி மட்டும்தான், அதால் வேற எந்த தப்பும் நடக்காது. இதே நம்ம வந்து மற்ற கெமிக்கல் பொட்டாசியம் வந்து யூஸ் பண்ணும்போது வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பயோ Potash Mobilizer நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம செடியில் நம்ம கண்கூடான வளர்ச்சிகளை பார்க்க முடியும். எல்லா பயிர்களுக்கும், காய்கறிக்கு, பழங்கள், பழமரங்கள், தானியங்கள் எல்லாத்துக்குமே இதை கொடுக்க முடியும். ஸ்பெசிஃபிக்காக அந்த கலராக நம்ம எதிர்பார்ப்போம்ல, இப்போ நம்ம ஊதா கத்திரினா ஊதா கலரில் இருக்கணும், டார்க், அந்த கலரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த பொட்டாஷ் சப்போர்ட் பண்ணும். ப்ளஸ் அந்த கிழங்கு வகைகள் இருக்குது, உருளைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, அந்த மாதிரியான கிழங்கு வகைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனோட சைஸ் பருமன் இருக்கு இல்லையா, அதையும் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இது வந்து ஒர்க் பண்ணும். ஸோ இந்த சூப்பரான எஃபெக்டிவ் உள்ள இந்த பயோ Potash Mobilizer நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. லிக்விட் ஃபார்மேட்லேயும் இருக்குது, பவுடர்லேயும் இருக்குது. பவுடரில் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு செடிக்கு பத்து கிராம் தண்ணியிலையும் நீங்கள் கரைச்சி தெளிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் கலந்து நீங்கள் செடிங்களுக்கு இலையில தெளிக்கலாம், வேரில் ஊற்றலாம். ஸோ உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து இந்த மாதிரி நீங்கள் கேட்க கேட்க கொஷின்ஸ் கேட்க கேட்க எனக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அடுத்தடுத்து என்ன ஃபெர்டிலைசர்ஸை பற்றி உங்களுக்கு விரிவாக சொல்ல முடியும். ஏன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க இல்லையா. ஸோ அந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு அதை பயன்படுத்தினா இன்னுமே உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், இன்னொருத்தவங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்க. தெரியாமலே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு தெரிஞ்சு பயன்படுத்தும் போது உங்களுக்கு எஃபெக்டை நீங்கள் இன்னும் நல்லா உணர முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.